போராட்டம் நடந்த அடுத்த நாள் வந்து அமைச்சர் கூடி தூய்மை பணியாளர் ஒட்டி ஒரு ஆறு சிறப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்க வாழ்வாதாரத்தை கேட்டு தங்களை வந்து நிரந்தரம் பண்ண சொன்னால் அவங்க செத்ததுக்கு அப்புறம் நாங்கள் பத்து லட்சம் தரோன்றாங்க. அதே மாதிரி நாங்கள் இருக்கிற தொழிலில் வந்து எங்களை நிரந்தரப்படுத்துறேன்னு கேட்டால் நீங்கள் சுய தொழில் ஆரம்பிக்கிறது நாங்கள் கடனை தர்றோம், இப்படி கடன் கட்ட முடியலன்னா நாங்கள் வட்டியும் கட்டுறதுக்கு நாங்கள் குறிப்பிட்ட தொகை தர்றோம்னு சொல்கிறாங்க. அப்போது நான் கேட்குறதெல்லாம் நாலு பருக்கை இல்லை, முழு சாப்பாடு. நான் கேட்குறதெல்லாம் முழு துண்டு துணி இல்லை, முழு துணி அப்படின்னு சொல்லிட்டு முழு சுதந்திரத்தை ஒட்டி ஒரு கவிதை. அது ஆக்சுவலாக சிலி நாட்டோட ஒரு எழுச்சி கவிஞர் எழுதின கவிதை. எப்பொழுதெல்லாம் எங்கள் மேலாடை கந்தலாகிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் ஓடி வந்து முழங்குகிறீர்கள். இது இனியும் நீடிக்கக்கூடாது. முடிகின்ற எல்லா வழிகளிலும் உதவி செய்வோம். நீங்கள் உற்சாகமாக எஜமானரிடம் ஓடுகிறீர்கள். நாங்கள் காத்து கொண்டு இருந்தோம். நீங்கள் வெற்றிகரமாக எங்களுக்கு பெற்று வந்ததை காட்டுகிறீர்கள். ஒரு துண்டு துணியை. நல்லது, துண்டு துணி சரிதான், ஆனால் முழு ஆடை எங்கே?